Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 89. முன் கவனமுள்ள ஒரு நண்பன் இருந்தால் வாழ்க்கையில் வேறு எந்த பயமும் இருக்காது. யூரிபிட்டிஸ் வரிகள்.
என் கண்ணுக்குள்ள கத்தாத, நெஞ்சுக்குள்ள நச்சாத, சொல்லே போதும், உன் சொல்லே போதும். என் அன்பு மொத்தம் பிச்சானே, கோபம் வச்சு தெச்சானே, இன்னும் வேணும், ஓ இன்னும் வேணும். விட்டு போன வாசலிலே வாழ்க்கை தீர காத்திருக்க, காத்தில் உள்ள காதலெல்லாம் கூட்டி காத்து தாரேனே நான். ஓட ஓட நான் மேல சாஞ்சிக்க தீர தீரவும் தோலிலையா, ஈரம் ஈரம் கண்ணோரம் மெதுவா கோதுமே. ஓட ஓட நான் மேல சாஞ்சிக்க தீர தீரவும் தோலிலையா, ஈரம் ஈரம் கண்ணோரம் மெதுவா கோதுமே. ஆவலும் ஆளுது, பாடலும் நீளுது, ஏக்கமேல இது வேறேதோ புரியலையே. தீவரம் தாங்கல, தீரவும் தோணல, தீவுல தூக்கி போட்ட தானா உடஞ்ச உள்ள.
அழுது முடித்தவளை விலக்கி கன்னங்களில் இருந்த கண்ணீர் தடத்தை அழுந்த துடைத்து விட்டான் ரகு. எதுக்கு இவ்வளோ அழுக? பாரு, முகமே செவந்து போச்சு. நீங்க ஒன்றும் என்கிட்ட பேச தேவையில்லை, நான் இன்னும் கோபமாக தான் இருக்கேன். சரி, என் பொண்ணுக்கு இல்லாத உரிமையா? தாராளமாக கோபப்பட்டுக்கோ. யார் உங்க பொண்ணு? அவ தான் வீட்டில் இருக்காளே, போய் அவளை பாருங்க. முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவள் காதை பிழித்து செல்லமாக திருகினாள் மீரா. போக்கா, நீ ரொம்ப மோசம். எதுக்கு இப்படி கூட்டிகிட்டு வந்த? அவர் என்ன கேட்டாலும் செய்வியா? முதல்ல வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, ரெஸ்ட் எடுக்கட்டும். இப்போ கிளம்பிடுறோம் என்றவன் மீராவை பார்த்து ஜாடை காட்டினான். அவள் தலையசைத்து விட்டு காருக்கு சென்று எதையோ எடுத்து வந்தாள். ஒரு கவர் போல் இருக்க அதை ஜோஷியிடம் தந்தாள். என்னக்கா இது? அன்னைக்கு நீ கையெழுத்து போட்ட பத்திரம் எல்லாம் உனக்கு சொத்து வேண்டாம்னு சம்மதிச்சு இல்லை. உன் பேர்ல எல்லாத்தையும் மாத்த ரகு ஏற்பாடு பண்ண டாக்குமெண்ட்ஸ்ல தான். ஜோஷிதா திரும்பி ரகுவை முறைத்தாள். ஒரு தடவை உங்க மூஞ்சியில விட்டு எரிஞ்சது பத்தாதா? அவள் கோபமாக கேட்க அனைவரும் திகைத்தனர்.
என்று வாயின் மேல் விரலை வைத்து ரகு செய்து கொண்டிருந்த சமிஞ்சையை அப்போதுதான் கவனித்தாள். அவள் புரியாமல் பார்க்க மீராவோ அவளை எரிப்பது போல் பார்த்து கொண்டு இருந்தாள். என்ன பண்ணன்னு சொன்ன ஜோஷி? கோபமாக கேட்டாள். அது ஒன்றும் இல்லை மீராமா, கீழே விசிறி அடிச்சிட்டு. ஷட்டப் ரகு. அவன் வாயை மூடிக்கொண்டான். சொல்லு ஜோஷி, என்ன பண்ண? அவள் முகத்தில் அவ்வளவு கோபம். அது 2 days செம ஸ்ட்ரெஸ்ல இருந்தேங்க்கா. அதனால என்ன வேணும்னாலும் பண்ணுவியா ஜோஷி? வயசுக்கு மரியாதை கொடுக்க தெரியாதா உனக்கு? உனக்கு என்ன தோணுதோ பண்ணுவியா? ஓங்கி ஒன்று வச்சேன்னா பாரு. சட்டென்று அவளை தன் பின்னால் நிறுத்தி கொண்டான் ரகு. விடு மீரா, சின்ன பொண்ணுதானே. அவள் முகத்தில் கோபம் குறையவே இல்லை. சாரி கேளு என்றான் மெல்லிய குரலில். ஜோஷிதாவும் மீராவிடம் வந்தாள். அக்கா தப்புதான்க்கா, I'm sorry. அவள் கன்னம் பற்றி கெஞ்சினாள். உனக்கு இப்படித்தான் மரியாதை இல்லாம நடந்துக்க சொல்லி கொடுத்தோமா நானும் டேடியும்? I am disappointed. Please அக்கா, கோபத்தில் பண்ணிட்டேன், அதுதான் சாரி கேட்குறேன். இல்லை சாரி என்கிட்ட எதுக்கு கேட்குற, அவர்கிட்ட கேளு. அதுவரை கெஞ்சிக் கொண்டிருந்தவள் முகத்தை இறுக்கமாக வைத்து, அதெல்லாம் முடியாது, அவர்கிட்ட எல்லாம் நான் சாரி கேட்க மாட்டேன். எனக்கு அப்போ அவர்கிட்ட உரிமை இல்லைன்னு சொல்றியா நீ என்றாள் அவளை விட கோபமாக. மீராவிற்கு சிரிப்பு வந்துவிட்டது. ஆனாலும் அடக்கிக் கொண்டாள். சரி சரி, அதெல்லாம் விடு, இதை வாங்கிக்கோ. பத்திரங்களை ஜோஷியின் கையில் திணித்தான் ரகு. அக்கா நிஜமாவே இதெல்லாம் வேண்டாங்க்கா, இப்போவே நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். ஏஜே சொல்லு. அருகில் வந்தான் அர்ஜுனன். நான் சொல்லணும்னா முதல்ல இவங்களை இங்கிருந்து கிளம்ப தான் சொல்லுவேன். டேய் என்று அதட்டினார் வாசுகி. பின்ன என்ன மம்மி, என் பொண்டாட்டி என்ன எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே லவ் பண்ணியிருக்கா, அந்த கதையெல்லாம் நான் கேட்க வேண்டாமா? நந்தி மாதிரி நடு வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீயும் நைட் டியூட்டிக்கு கிளம்பிடுவ, அப்புறம் நானும் என் ஜோவும் மட்டும்தானே. ஜோஷியின் இடையோடு இழுத்து இறுக்கியபடி கூறினான். வாசுகி முறைக்க சி என்றாள் ஜோஷிதா அவன் நெஞ்சில் செல்லமாக அடித்து. டே வெக்கங்கட்டவனே, அவ உன்கிட்ட மறைச்சதுக்கு நீ அவகிட்ட கோபப்படணும் என்றான் ரகு. ஜோஷிதா அவனை முறைத்தாள். அட போயா, எப்போ தெரிஞ்சா என்ன? தெரியும் போது அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும். அதுக்காக கோச்சிக்கிட்டு என் ஜோ கூட இருக்க போற டைமை வேஸ்ட் பண்ணணுமா என்ன? Well said AJ, love you என்று விட்டு வெவ்வே வெவ்வே என்று ரகுவிடம் பழிப்பு காட்டினாள் ஜோஷி. அவளை பார்த்து கண்ணடித்தவாறே அவள் கையில் இருந்த கவரை வாங்கி ரகுவிடம் நீட்டினான். இவளோடதுதான் இல்லைன்னு சொல்லல, அதுக்கு எதுக்கு இவகிட்ட கொண்டு வந்து கொடுக்கற? மற்ற 3 பேரோடதையும் நீதானே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்போ இவளோடதும் நீ தான் பார்த்துக்கணும். அதுக்கு தானே வீட்டோட மாப்பிள்ளையா போய் அங்க உட்காந்துருக்க, இதை விட வேற என்ன வேலை உனக்கு? அவன் தலையில் செல்லமாக தட்டினாள் மீரா. வாய கொரடா, என் புருஷனை பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத.
அதுக்கு என் பொண்டாட்டி கிட்ட வச்சுக்க கூடாதுன்னு அவரை கண்டிச்சு வைங்க சீனியர். மீரா முறைக்க சோ ஸ்வீட் என்று அவன் கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்தாள் ஜோஷிதா. மீரா, அவசியம் இதெல்லாம் நம்ம பார்த்தே ஆகணுமா? வா கிளம்பலாம் என்றான் ரகு சலிப்பாக. கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும். டேய் சும்மா இருடா, ரெண்டு பேரும் இருங்க, காஃபி போடுறேன், குடிச்சிட்டு போகலாம் என்றார் வாசுகி. சரி ஆண்டி, ரகுவுக்கு பால். ஓகேம்மா. அப்போது மீராவின் செல்போன் ஒலிக்க சேரலாதன் அழைத்திருந்தான். போனை எடுத்துக்கொண்டு வெளியில் சென்றாள். எவ்வளோ நேரம் நிப்பீங்க, இங்க வாங்க உட்காருங்க என்று ரகுவின் கையை பிடித்து இழுத்துச் சென்று அமர வைத்தாள் ஜோஷி. அவள் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தான். அவன் கையை தட்டி விட்டவள் ஒன்னும் கொஞ்சம் தேவையில்லை என்று விட்டு அவன் அருகில் அமர்ந்து அவன் கையை கட்டி கொண்டு தோளில் சாய்ந்து கொண்டாள். சிரித்தபடி அவள் தலையை ஆதுரமாக வருடினான். இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. எந்த மாதிரி? அந்த லெட்டரை படிச்ச உடனே அப்படியே உடஞ்சு போயிடுவீங்க. யோசிக்கவே இல்லையா? மூளையை அடகு வச்சிருந்தீங்களா என்ன? கோபமாகவே தான் அதட்டினாள். தெரியலடா, டக்குன்னு ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. மாமா கிட்ட கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியலையோன்னு ஒரு பதட்டம், அதான். ஆமா, இவர் அப்படியே பெரிய ராஜ பரம்பரை, கொடுத்த வாக்க காப்பாத்தாம விடமாட்டாரு. யாருக்கு தெரியும், இருந்தாலும் இருக்கலாம். தன் மீசையை முறுக்கியபடி கூறினான். அதை கேட்டவளுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. அவன் முகத்தையே பார்த்தாள். நீங்க என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா, உங்களை ஏன் இப்படி விட்டாங்கன்னு? உங்க அப்பா அம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா? ஆசைப்படல, பட் கோபப்பட்டிருக்கேன். வெறி வரும். சின்ன வயசுல மனசுக்குள்ளேயே அவ்வளோ தடவை சபதம் எடுத்திருக்கேன். நான் நல்லா வளர்ந்து அவங்கள கண்டுபிடிச்சு நீங்க இல்லாமலேயே நான் எப்படி இருக்கேன் பாருங்கன்னு கெத்தா அவங்க முன்னாடி போய் நிக்கணும்னு. ஆனா வளர்ந்ததும் எனக்கே அந்த எண்ணத்தை நினைச்சு சிரிப்பு வரும். அவங்க தான் என்ன தேவையில்லைன்னு தூக்கி போட்டுட்டாங்களே, அவங்கள பத்தின நினப்பு எனக்கு மட்டும் எதுக்கு? பல தடவை முயற்சி பண்ணி நான் அவங்கள என் எண்ணத்திலிருந்து தூக்கி போட்டிருக்கேன். அவன் கண்களில் ஒரு நொடி வலி வந்து போனது. பட் இதெல்லாம் என் மீராமா என் லைஃப்ல வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான். அவன் முகத்தில் இப்பொழுது ஒளி. அவ வந்ததுக்கப்புறம் என் நினைப்பெல்லாம் என் மீரா கிட்ட மட்டும்தான் இருக்கும். இல்லை இல்லை, அவ இருக்க வச்சா. அவ்வளவு பெருமிதம் அவன் முகத்தில். அதனை ரசித்து பார்த்து கொண்டிருந்தாள் ஜோஷிதா. ஹலோ, சொல்லு சேரா. என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை, ஹீஸ் ஃபைன். அங்கே என்ன ஆச்சு? மாமா கிட்ட திரும்பவும் பேசினேன். தீபாவளி அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டு தான் இருந்திருக்காரு. சட்டுன்னு ஏதோ விழிப்பு வந்ததாம். அப்புறம் தூக்கம் போயிடுச்சாம். கொஞ்ச நேரம் புக் படிச்சிருப்பார் போல. அப்புறம் ஏதோ தோணுச்சுன்னு ரகுவோட சேட்டை பார்த்துருக்காரு. அவர் ஆன்லைன்ல இருக்கவும் சட்டுன்னு கால் பண்ணிட்டாராம். ரகுவோட குரல் ஒரு மாதிரி இருக்கவும் அந்நேரம் வரைக்கும் தூங்காம இருக்கவும் அவர்கிட்ட பேச்சு கொடுத்தாராம். ஓஹோ, உனக்கு என்ன தோணுது சேரா? ரெண்டு பேரோட வேவ்லென்த் ஒரே மாதிரி இருந்தா, இல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்தா it happens Meera. Raghu ஏதோ மாமாவை இம்ப்ரெஸ் பண்ணிட்டாரு, that's all. ஆனா கவின் சேராவிடம் அமைதி. என்ன ஆச்சு சேரா? கவின் முன்ன மாதிரி இல்லை மீரா. ஏன், என்ன ஆச்சு? நல்ல நாள் பார்த்து சம்யுவை வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வர டேடி கேட்டாரு. கவின் கிட்ட கேட்டுக்கிட்டு சொல்ல சொன்னாரு. கவின் கிட்ட பேசினேன். அப்போதான் தெரிஞ்சது சம்யு வீட்லேயே இல்லைன்னு. என்ன சொல்ற நீ? அப்போ எங்க அவ? முந்தா நேத்து சித்து கவின் கூட வீட்டுக்கு வந்திருப்பார் போல. அப்போ சம்யு வாமிட் பண்ணியிருக்கா. ரொம்ப டல்லா இருக்கவும் அவர் போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காரு போல. மறுநாளே சித்துவும் அவங்க அம்மாவும் வந்து அவங்க வீட்டுக்கு அவளை கூட்டிட்டு போயிட்டாங்களாம். எதுக்கு அங்க அனுப்பினாரு கவின்? சித்து அப்பாவுக்கே ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு, அவரை வேற பாத்துக்கணும் இல்ல? அதையே தான் நானும் கேட்டேன். கவினும் அதை சொல்லியும் அவங்க அம்மா கேட்கலையாம். யாரும் துணைக்கு இல்லாம ரெட்டை பிள்ளைங்களை வயிற்றுல வச்சுக்கிட்டு எப்படி சமாளிக்க முடியும்? அது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கும் தெரியும். நானும் ரெட்டை பிள்ளை பெத்தவதான். நான் தான் ஒரு பிள்ளையை இழந்துட்டேன். சம்யுவுக்கு அந்த மாதிரி எதுவும் ஆக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். சித்து ட்வின்னா? ஆமாவாம். பிறந்தப்போ ரெண்டு பேருக்கும் ஊட்டச்சத்து குறைவா இருக்குன்னு ஸ்பெஷல் கேர்ல வச்சிருந்திருக்காங்க போல. அப்பவும் ஒரு குழந்தை இறந்து போயிருக்கு. அதுதான் அவங்களுக்கு பயம். என் புருஷனுக்கும் நீ ரத்தம் கொடுத்துருக்க, நீயும் என் பையன் மாதிரி தான், என் மருமகளை நான் பார்த்துக்க மாட்டேனான்னு உரிமையா கூட்டிக்கிட்டு போயிட்டாங்களாம். உன்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையா சேரா? என்ன விடு, மாமாவுக்கே இன்னும் தெரியாது போல. வாட்? திகைத்தாள். அவன்தான் சொல்லலைனா சம்யுவும் சொல்லவே இல்லை. கல்யாணம் பண்ண மட்டும் என் உதவி தேவையா இருந்திருக்கு. மனுஷங்க குணமே அப்படிதான் போல மீரா. இந்த விஷயத்த நான் அப்பா கிட்ட கூட சொல்ல முடியாது. இப்படிப்பட்டவங்களுக்கு தான் உன் பொண்டாட்டி எங்களை அந்த பேச்சு பேசினாலான்னு கேட்பாரு. நானும் மதியும் என்ன பதில் சொல்ல முடியும்? அவ்வளவு வருத்தம் அவன் குரலில். புரியுது, விடு சேரா, ஃபீல் பண்ணாத. நீ கவின் கிட்ட கேட்டியா ஏன் உன் மாமா கிட்ட விஷயத்த சொல்லலைன்னு? ம். என்ன சொன்னாரு? சேரலாதன் கூறியதை கேட்டு திகைத்து போனாள் மீரா. அவன் கூறியது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.